ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய நல்வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஆருத்ரா தரிசனம், திருவாதிரை நட்சத்திரம், நேரம், நாள், வழிபடும் முறை, இதை பற்றியெல்லாம் இப்பதிவில் காணலாம். திருவாதிரை நட்சத்திரம் மூணு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை அன்று வருகின்றது. ஆனால் நட்சத்திர திதி இரண்டாம் தேதி இரவே ஆரம்பித்து விடுகின்றது. அதாவது வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணி நாலு நிமிடத்தில் தொடங்கி சனிக்கிழமை மாலை ஐந்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை உள்ளது. பௌர்ணமியும் திருவாதிரை நட்சத்திரமும் சேர்ந்து வருவதே ஆருத்ரா தரிசனம். உத்திரகோசமங்கை மரகத நடராஜருக்கு முப்பத்தி ரெண்டு வகையான அபிஷேகங்கள் நடக்கும். அதாவது இரண்டாம் தேதி அதிகாலையே பன்னிரெண்டு மணிக்கு தொடங்கி மூணாம் தேதி இரவு இரண்டு மணி வரை முப்பத்தி ரெண்டு அபிஷேகங்கள் நடக்கும். பிறகு நாலு மணிக்கு மேலாக தான் சந்தன காப்பு. சிதம்பரத்தில் தில்லை அம்பலத்தில் நடராஜர் கோவிலிலும் உத்திரகோசமங்கை நடராஜருக்கும் விசேஷ அபிஷேகங்கள் நடக்கும். மார்கழி மாதத்தில் வருகின்ற சிவபெருமானுக்குரிய திருவாதிரை நட்சத்திரம் ஆருத்ரா தரிசனம் மிக சிறப்பு. ஆருத்ரா தரிசனத்திற்கு நிறைய புராண கதைகளும் உண்டு. அதாவது தாரகாவனத்தில் முனிவர்கள் யாகம் செய்து கொண்டிருக்கையில் அவர்கள் சிவபெருமான் மேல் நம்பிக்கையற்று சிவபெருமானை நிந்தித்து யாக வேள்வி செய்தார்கள். அதிலே அவர்கள் மத யானை, உடுக்கை, மான், முயலவன் இவற்றையெல்லாம் யாக வேள்வியிலே போட்டு சிவபெருமான் மேல் ஏவி விட்டார்கள். இதை பார்த்த சிவபெருமான் பிக்ஷாடனாக மாறி அவர் முனிவர்களின் வீட்டிற்கு சென்று பிக்ஷை எடுத்தார். அப்பொழுது முனிவர்களின் மனைவிமார்கள் சிவபெருமான் மேல் ஆசைப்பட்டு பின்னாடியே சென்றார்கள். இதை பார்த்த முனிவர்கள் கோபமுற்றார்கள். ஆனால் சிவபெருமானோ மத யானையை அடக்கி அதனுடைய தோலை எடுத்து உடுத்தி, பிறகு மானின் தோலையும் உடுத்தி, உடுக்கை முயலவன் மேல் வலது காலை ஊனி இடது காலை தூக்கி நடனமாடி ஆனந்த நடனமாடி தன்னுடைய பரமேஸ்வரன் அல்லவா, ஆதியும் அந்தமும் இல்லாதவன், தன்னுடைய பராக்கிரமத்தை காண்பித்தார். அப்பொழுதுதான் முனிவர்களும் நம்பினார்கள். ஆனந்த நடனத்தை பார்த்து அந்த நாராயணனே மகிழ்ச்சியுற்றார். அதை பார்த்த ஆதிசேஷன் கேட்க, அதாவது தில்லையிலே நடராஜன் ஆடிய நடனத்தை பற்றி சொன்னார். தானும் பார்க்க வேண்டும் என்று ஆதிசேஷன் சொல்ல, ஆதிசேஷனை நடனத்தை காண ஆதிசேஷனை நாராயணன் அனுப்பி வைத்தார். ஆதிசேஷனும் பதஞ்சலி முனிவராக அவதாரம் எடுத்து தவம் இருந்தார். இதை பார்த்த நடராஜர், நான் தில்லையிலே நடனமாடுவேன், அதை பார்க்க நீயும் இன்னொரு முனிவரும் தவம் இருக்கிறார், அதாவது வியாக்கிரபாதர், அவரையும் அழைத்து கொண்டு வா என்று கூறினார். தில்லையிலே பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கிரபாதருக்கும் ஆனந்த நடனத்தை ஆடி காட்டினார். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு லாங் வீடியோவும் போட்டிருக்கேன், முடிஞ்சால் போய் பாருங்கள். இந்த நாளை தவற விடாமல் சிவபெருமானுடைய அருள்.